இருந்து யாரும் கலந்து விளையாடக்கூடாது. கையில மண்ணு வச்சு பிடிக்க கூடாது. அப்ப டாடா வெளியே போய்க்கிறட்டா. அண்ணே அண்ணே என்னன்னே மாடு உருவுறீங்க? டாடா செல்லுன்னு பாட்டிக்கிட்டு. அண்ணே கேட்ட திறந்து டாடா வெளியே போட்டா. அப்ப மாட்டுக்கார பார்த்து நிக்கணும், மாடு பாஞ்சர் போடாது. வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. அப்ப Okay, your time start now. தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் செம்மினிப்பட்டி நாட்டாமை சியாம் சார்பாக சேலம் வேதாளம் குரூப்ஸ் வேதா காலை. அண்ணே 10 பேர் இருக்க மாதிரியாக்கு ஒரு ஆள் வெளியே உட்காருங்க. அண்ணே ஒரு ஆள் வெளியே உட்காருங்க. அண்ணே ஒரு ஆள் வெளியே உட்காருங்க. ஓகே,
உட்காந்துக்கிடுங்க, சப்ஜெக்ட்லாம் உட்காந்துக்கிடுங்க. தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
ஜெமினிப்பட்டி NMP Harikrishnan Shyam சார்பாக
கருடன் நினைவாக
சேலம் வேதாளம் குரூப்ஸ் வேதாளம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க அரசியல் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சோழவந்தான் சட்டமன்றத்தின் உறுப்பினர் அன்பு வெங்கடேசன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரோ நாளைய வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா? வட்டம் அமைத்து வடுக்கல் தேய்ச்சு பாசம் நேசம் பாதாளத்தம் எட்டும் யமனே. சீக்கி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
அப்ப டீம் கேப்டன் வெள்ளியம்பட்டி அணி தலைவருங்க வாங்க. அப்ப வெள்ளியம்பட்டி அணி தலைவருங்க வாங்க, வேமா வாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சொல்லிருக்கீங்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொம்மி நாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் செமினிப்பட்டி நாட்டாமை NMP Harikrishnan Shyam சார்பாக
கருடன் நினைவாக சேலம் வேதாளம் குரூப்ஸ் வேதா காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அழைப்புதலை ஏற்று வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும்
மதுரை மாநகரில் ஆற்றல் மிக்க அரசியல் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய நிரந்தர உறுப்பினர்
வெங்கடேசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும்
சோழவந்தான் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் வெங்கடேசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அவர்களோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து உடன்பிறப்புகளை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி மாட்டின் உரிமையாளர்களை மாட்டுப்பட்டி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் மதுரை சோழவந்தான் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
அவர்கள் இணைந்து வருகின்றிருக்க அலங்காநல்லூருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முத்தையன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சந்தானம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வெள்ளியம்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் இளமாறன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். மேலும் அவரை இணைந்து வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக நிர்வாகி அனைவருக்கும் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றியம் பிரதர்ஸ் அலெக்ஸ் விசுவாசப்படை அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
பள்ளப்பட்டி வளநாடு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றியம் பிரதர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் தன்ராஜ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற ஒன்றியத்தினுடைய செயலாளர் தனராஜ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் செம்மினிப்பட்டி நாட்டாமை NMP Harikrishnan Shyam சார்பாக
கருட நினைவாக சேலம் வேதாள குரூப்ஸ் வேதா காளை மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட வெள்ளியம்பட்டி முத்தாளம்மன் துணையோடு கடவுள் நினைவாக மாவீரன் SK Satishkumar நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நொண்டித்தாதன் ஆரன் போட்டோகிராபி அன்பு சொந்தங்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றிய பிரதேச அழகேசு விசுவாசப்படை சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. ஒன்றிய பிரதர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. ஒன்றிய பிரதர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மாணிக்கம்பட்டி வி சந்திரன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்திரன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீர அண்ணே அண்ணே சப்ஜெக்ட் அண்ணே வெள்ளியம்பட்டி உட்காருங்கண்ணே, மத்தவங்க உட்காருங்க அண்ணே, விழா கமிட்டி உட்கார சொல்லுங்க அவங்கள.
அண்ணே அவங்களை உட்கார சொல்லுங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாட்டிலே
மாணிக்கம்பட்டி சீமையிலே நேதாஜி மக்கள் இயக்கம் மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் நொண்டிநாதன் வீர விளையாட்டுக் கழகம் சார்பாக
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் ஜெமினிப்பட்டி நாட்டாமை NMP Harikrishnan Shyam சார்பாக கருட நினைவாக சேலம் வேதாள குரூப்ஸ் வேதாளம் வெள்ளை காளை மிக துடிப்புடன்
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். அண்ணே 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 சப்சூட்டா அண்ணே, அவங்க யாருண்ணே வேஷ்டி உட்காருங்கண்ணே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நொண்டிநாதன் விளையாட்டு குழு சார்பாகவும் ஆர்என் போட்டோகிராபி உரிமையாளர் தம்பி நிவாஸ் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அனைத்து மாட்டிற்கு அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சோழவந்தான் தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக
மனமார்ந்த நன்றி கடன்களை ஒருத்தாக்கி
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய துணை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக களமிறக்கப்பட வேண்டிய காளை
சிவகங்கை மாவட்டம் SMK Avinash நினைவாக நத்தம் பாரதி பிரதர் சார்பாக
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.
நடுவிப்பட்டி சங்கர லிங்கம் அவரது அரசன் காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு,
66 மேட்டுப்பட்டி சந்திரபாண்டி விளையாட்டுக் கழகம் சார்பாக
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சோழவந்தான் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து. மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு சிறப்பு பரிசு தொகை வாரி வழங்கிய ஒன்றியத்தினுடைய செயல் அண்ணன் தனராஜ் அவர்களுக்கு, முத்தையன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்க,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு வீரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான மாணிக்கம்பட்டி சீமையிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
மஞ்சமலை நாட்டிலே வெள்ளை காளையும் சிலிசிலிருக்கின்ற தம்பி, ரோஸ் கலர் டவுசர் அப்படிலாம் உட்காரக்கூடாது. விதிமுறையை பின்பற்றி விளையாடு. இன்னொரு தடவை அந்த தவறு பண்ணீங்க அப்படின்னா விழா கமிட்டி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை தான் நீங்க ஏத்துக்கிட்டு போகணும்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை மூச்சாக படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வாடி வாசல் புகழ் நொண்டிச்சாமி கோவில் வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிச்சாமி கோவில் காலின் உரிமையாளர் விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு. அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க அண்ணே ஓரம் உட்காருங்கண்ணே, தெரிய மாட்டேதுனே. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீரத்தமிழச்சி சரண்யா சார்பாக நகரம்பட்டி 12 ஐயனார் கோவில் கருப்பன் காளையினுடைய உரிமையாளர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
அலங்காநல்லூர் ஒன்றியத்தின் நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முத்துக்காமாட்சி 501 சிறப்பு பரிசு. பொந்துகம்பட்டி மாவீரன் சேது சுதர்சன் நினைவாக SK Spartans Prashanth விசுவாசிய சார்பாக 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி அப்போ ரோஸ்கல் டவுசர்
விளையாட தெரியுமா விளையாட தெரியாதாப்பா? கவனமா விளையாடுங்க. விதிமுறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, கவனமா விளையாடுங்க.
வீரத்தை நிலைநாட்டின லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு SMK Avinash நினைவாக
நத்தம் பாரதி பிரதர் சார்பாக மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது அரசன் காளை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு 66 மேட்டுப்பட்டி சந்திரபாண்டி விளையாட்டு கழகம் சார்பாக
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வ நினைவு குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் ஆகியோர் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சேர்ந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அது சப்சிடி உட்காருங்க, இப்ப சப்சிடி உட்காருங்க, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
மாட்டை விட்டுருங்க போ,
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க போ.